ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நடிகை ரம்பா பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும், நைன்டிஸில் வந்துட்டு இவங்களை பிடிக்காத ஒரு ரசிகர்கள் இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். எல்லார் கூடயுமே ஆல்மோஸ்ட் நம்ம அஜித், விஜய் எல்லார் கூடயுமே வந்துட்டு இவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்குன்ட்டு ஒரு பெரிய ஃபேன்ஸ் பட்டாளம் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு வந்துட்டு நடிக்கிறதை நிப்பாட்டிட்டு அப்படியே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு மூணு குழந்தைகள் இருக்காங்க. இவங்களோட பெரிய பொண்ணுக்கே தற்போது வந்துட்டு என்ன படத்தில் நடிக்கிற வயசு வந்துடுச்சுங்க. ஆனால் இவங்க ஏன் இன்ன வரைக்கும் நடிக்க வரல? ஏன்னா நைன்டிஸ்ல நடித்த பல பேர் இப்போ மறுபடியும் வந்துட்டு ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்களுக்கான கதாபாத்திரம் இப்போ இந்த வயசுல என்னவோ அதெல்லாம் செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ரம்பா மட்டும் நடிக்கிறதே கிடையாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரம்பாவே தற்போது வந்துட்டு ஓப்பனாக பேசியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்ட சினிமாவில் நான் நடித்த படங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. ஆனால் இப்போ இருக்க கதைகளில் நடித்தா என் பசங்க கூட நான் நடித்த படத்தை விரும்பி பார்க்கவே மாட்டாங்க. பாகுபலி படத்துக்கு அப்புறமா எந்த ஒரு படத்துலையுமே நான் எதிர்பார்த்த கதை இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு எந்த ஒரு படமும் இல்லவும் இல்லை. ஸோ இதனால தான் நான் இப்பெல்லாம் வந்துட்டு எந்த படத்தையும் நடிக்கிறது கிடையாது. எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு, பட் எல்லாத்தையுமே நான் தட்டி கழிச்சிட்டேன் அப்படின்னு ஓப்பனாக பேசியிருக்காங்க நடிகை ரம்பா. தமிழ் சினிமாவில் பல காலமாக பணியாற்றிய ரம்பாவே வந்துட்டு தற்போது தமிழ் சினிமாவில் அதுக்கப்புறம் எந்த ஒரு படமும் நல்ல கதையோட வரதே இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறது தற்போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.